நினைக்கிறேன். ஒரு கிழங்கு, அதுக்குள்ள மயிரெல்லாம் இருக்கும், அதை அவிச்சு அந்த கோயிலில் விற்பார். அந்த கிழங்கை நாங்கள் வாங்கி அதை உரிக்கிறதுக்கு ஒரு பெரிய, உரிக்கிறது ஒரு பெரிய ஒரு சிக்கலான வேலை. இந்த உரிக்கிறதுலேயே எங்களோட பொழுது போயிடும். நாங்கள் சிறு பிள்ளைகளாக வண்டியில் போய் இருந்து உரிச்சு சாப்பிடுவோம். இதை பற்றி பிறகு எங்களுடைய maviddapuram த்தை பற்றி திருமதி சிவாஜி அவர்கள் இந்த அருள் ஒளியிலே ஒரு கட்டுரை எழுதியிருந்தார் இந்த maviddapuram த்தை சூழலை. நான் அவர்களிடம் நிறைய பாராட்டு. உண்மையிலே இந்த maviddapuram த்தினுடைய சூழலை நீங்கள் அற்புதமாக, ஏன் நான் இதை சொல்கிறேன் என்றால் எனக்கு அந்த துறையில் ஈடுபாடு, குறிப்பாக இலங்கை தமிழர்கள், சிறப்பாக யாழ்ப்பாண தமிழர்களுடைய வாழ்வியலை இப்பொழுது இந்த கலைகேசரி என்ற பத்திரிகையில் நான் தொடர்ச்சியாக எழுதி கொண்டு வந்திருக்கிறேன். யாழ்ப்பாணத்து பண்பாடு மறைந்தவையும் மறந்தவையும், பல மறைந்து போயின, சில மறந்து போயின. இப்போ இந்த அடுத்த முறை வருகிற தொடர்ந்து எழுதுகிற அடுத்த முறை அரை வாய்மொழி பாடல்கள் பற்றி வருகிறது அடுத்த ஒவ்வொரு மாதமும். அதில் ஈடுபாடு இருக்கிறபடியால் இந்த maviddapuram த்தை பற்றி எழுதிய இந்த நூலை இப்பொழுதுதான் நான் பார்த்தேன். இன்னும் விரித்து அழகாக எழுத வேண்டும். இது நல்ல படங்கள் எல்லாம் போட்டு இப்பொழுது இந்த விஷுவலாக பார்த்து படிக்கிற ஒரு பரம்பரை உண்டு. நவநீத கிருஷ்ண பாரதியார் படம் இருந்தது. உண்மையிலே மாவை கவுணியன் நவநீத கிருஷ்ண பாரதி என்றுதான் சொல்வார். மாவை கவுணியன் தான் என்னுடைய தமிழாசிரியரின் ஆசிரியர், பண்டிதர் வீரகத்தினுடைய தமிழாசிரியர் நவநீத கிருஷ்ண பாரதியார். அவர் சொல்வார், எனக்கு உள்ள நவநீத பாரதியார் தான் இருக்கிறார் என்று சொல்லுவார். அது மாதிரி தான் பண்டிதர் சச்சிதானந்தம். அவ்வாறான ஒரு புலமை பாரம்பரியம் மிக்க மாவையின் மான்மியம் சிறப்புற வாழ்த்தி கொண்டு புலவர் அவர்களை பற்றி கொஞ்சம் கருது. புலவர் அவர்களுக்கும் எனக்கும் நீண்ட கால தொடர்பு. பாரதி சொன்னது மாதிரி இது நேற்று முன்னாளில் வந்த உறவல்லடி, இது நெடும்பண்டை காலம் முதல் இருந்து வந்ததாம். அந்த நீண்ட கால உறவு பாரம்பரியம் ஈழத்திலக்கியம் பற்றி, ஈழத்திலக்கிய பாரம்பரியம் பற்றி நான் படிக்க ஆராய தேடத் தொடங்க தென்மராட்சி, நான் வடமராட்சியைச் சேர்ந்தவன். வடமராட்சிக்கும் தென்மராட்சிக்கும் இடையிலே உள்ள நெருக்கமான தொடர்புகளிலே மட்டுவில் ஒரு மிக முக்கியமான கிராமமாக மேற்கொள்ளப்பட்டது. மட்டுவிலை பற்றி சோமசுந்தர புலவர் பாடினார். பண்டிதமணியை பற்றி பாடிக்க, வண்ணத் துணையுடன் அன்னன் புடவை அன்னம் படுதுயில் மட்டுவில் வளநகர்வாள் செந்தமிழ் இதமறி பண்டித மணி தினம் வாழ். இந்த அன்னங்கள் துணையாக ஜீவிக்கின்ற மட்டுவில் என்று சொல்லி அவர் பாடினார் புல சோமசுந்தர புலவர். அவ்வாறு வந்த மட்டுவில் மாக்க வேற்பிள்ளை. இந்த மே வேற்பிள்ளை என்பவர் ஈழத்தின் மிகச்சிறந்த ஒரு புலமை பாரம்பரியத்தின் மிக முக்கியமானவர். மட்டுவில் மாக்க வேற்பிள்ளை தான் திருவாத ஊரடிகள் புராணத்தில் திறமான ஒரு விருத்தி உரை எழுதியவர். அபிராமி அந்தாதி பற்றி எழுதினார், ஈழமண்டல சதகம் எழுதினார். ஆனால் அவருடைய திருவாத ஊரடிகள் அற்புதமானது. ஈழத்தவர்கள் பெருமைப்படக்கூடிய அளவு, இந்தியாவில் உள்ள அறிஞர்கள் போற்றுகின்ற அளவுக்கு அமைந்த ஒரு மிகச்சிறந்த புலமை பாரம்பரியம். அந்த ஊற்றிலே இருந்து வந்தவர் தான் குருகவி மகாலிங்க சிவம். மகாலிங்க சிவத்தை பரீட்சையிடாத பண்டிதர் என்று பண்டிதமணி சொல்லுவார். உடனே கவிதை பாடி மடியுக்குள்ளே வைத்துவிட்டு அப்படியே போய்விட்டாராம். ஒரு இடத்தை சொன்னார், அந்த மடியோடு மடியை விட்ட மடியை என்ன செய்வது? பண்டிதமணி எழுதினார். அவர் ஒரு வாழ்த்துப்பா தேடி வாழ்த்துப்பா பாடி போட்டு கையில் எழுதி வாய்ச்சி போட்டு மடியுக்குள்ளே சொல்லி கொண்டு அப்படியே போட்டாராம். தாங்கள் அதை வாங்கி கொடுக்கல. எனவே அந்த பாடலை மடியோடு மடியை விட்ட மடியை நாங்கள் என்ன சொல்வது என்று பண்டிதமணி கணந்தரிக்கிறார். இப்போ குருகவி மகாலிங்க சிவத்தினுடைய ஆற்றலும் ஆளுமையும் அடுத்து வருகின்ற தலைமுறைக்கு கடத்தப்படுகிறது, கையளிக்கப்படுகிறது. அவர்தான் எங்களுடைய parvathenathasivam. பார்வதிநாதசிவத்திலே இருந்து கடத்தப்படுகின்றவர்கள், கையளிக்கப்படுபவர்கள் என்னுடைய கைக்குள்ளே வந்தவர். உண்மையிலே நான் பெருமையாக மிகவும் மகிழ்ச்சியாக அவருடைய நாலு பிள்ளைகளும் என்னிடம் படித்தார். அந்த நான்கு உண்மையிலே எனக்கு என்னை அறியாத ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த நாலு பேருக்கும் நான் படித்திருக்கிறேன். அந்த நாலு பேர் நாலு பேருக்கும் நன்றி. அவருடைய மகள் பாரதி, நான் கனடா சென்றிருந்த பொழுது நான் தங்கியிருந்த இடத்திலிருந்து முந்நூறு நானூறு கிலோமீட்டருக்கு அங்காலே இருந்தவர். என்னை பார்ப்பதற்காக கணவனோடும் குழந்தையோடும் நான் இருந்த இடத்துக்கு வந்தார். என்றால் அந்த குரு சிஷ்ய பாரம்பரியத்தை, அந்த குரு பக்தியை அவரிடம் காணலாம். அது சும்மா வராது என்னுடைய அபிப்பிராயம். அதுக்கு நீங்கள் யாராவது எதிர்ப்பு தெரிவித்தால் நான் ஒன்றும் செய்ய. எங்களுடைய நீதி பாடலில் ஒரு பாடல், சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்த ஒரு கல்வி மனப்பழக்கம், மெத்த நடையும் நடைப்பழக்கம், நட்பும் தயையும் கொடையும் துறவி குணம். என்ன அழகா சொன்னோம். சித்திரமும் கைப்பழக்கம் பிராக்டிஸ் பண்ணி பழகி வரலாம். செந்தமிழ் இப்போ இப்போ எப்படின்னு சொல்றாங்க, மாநில கேட்டால் அப்படித்தான் சொல்றதாக சொல்லுவான். செந்தமிழும் நாப்பழக்கம் இல்லை சார், செந்தமிழும் நேப்பழக்கம். செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்த ஒரு கல்வி மனப்பழக்கம், படிச்சு படிச்சு படிச்சு. ஆனால் நடையும் நடப்பழக்கம், சிவாஜி கணேசன் மாதிரி நடக்கணும்னா நடக்கலாம், ரஜினிகாந்த் மாதிரி நடக்கணும்னா நடக்கலாம், அதையும் ப்ராக்டிஸ் பண்ணி எடுக்கலாம். ஆனால் இந்த நட்பு, தயவு, கொடை அது பிறவி. இல்லை, எனக்கு இதில் நூறு வீதம் நம்பிக்கை. ஆனால் அதுக்கு ஒரு உரை ஆசிரியர் ஒரு உரை எழுதினார், அற்புதமான உரை. சென்ற வாரம் நான் கொழும்பிலே இதே விஷயத்தை சொன்னேன். ஒரு ஒரு கொடையாளியை பற்றி பேசிக்கல சொன்னேன். ஏன்னா அவரை பற்றி நல்லா தெரிஞ்சபடி இந்த குழந்தை பிறந்த நாள் தொடக்கம் அந்த குடும்ப சூழலில் எவ்வாறு வாழுகிறதோ, எவ்வாறு தாய் தந்தையரை தரிசிக்கிறதோ, எவ்வாறு தாய் தந்தையர் சுற்றத்தோடு சூழ வாழ்கிறார்களோ என்பதை அந்த பிள்ளை அவனுடைய அவதானத்தோடு அந்த பிள்ளை வளர்ந்து வருகின்ற பொழுது அந்த சூழலே அந்த பிள்ளையின் வாழ்வியலாக மாறும். அதுவே பிறவி குணம். இந்த பிள்ளை பிறந்த என்னுடைய பிள்ளை என்றால் நான் வளர்க்கிற வளர்ப்பு தான் அது இந்த பிறவி குணம். பக்கத்து வீட்டுக்காரன் கோழி எறிஞ்சி முறி தூக்கி எறியன்னு சொன்னால் அது பிள்ளை வளர்ந்து வரைக்கும் அப்படித்தான் வரும். அல்லது அங்கே வரைக்கும் மூடி மூடி வை மூடி வை காட்டாத காட்டாத ரெண்டா பிள்ளை அப்படித்தான் வரும். இப்போ பெற்றார் கொடுத்தால் பிள்ளை போடும். பெற்றார் படித்து அவர்களோட வாழ்வியலை வளர்த்தால் பிள்ளை விடும். இதை புலவர் parvathenathasivam அவர்களுடைய பரம்பரையின் மூலம் ஈழத்து தமிழ் புலவர் பாரம்பரியத்தின் அறா தொடர்ச்சியின் அந்த ஊற்றுக்களை ஓட்டங்களை நாங்கள் நாவலர் மரபின் கொழுந்துகளாக புலவர் parvathenathasivam ஐயா அவர்களை பார்க்கிறோம். parvathenathasivam ஐயா அவர்களுடைய பண்பு பாராட்டுதலுக்குரியது. அற்புதமான ஒரு குறள், எனக்கு நல்ல விருப்பமான குறள், பணியுமாம் என்றும் பெருமை. அது பரவாயில்லை, பணியுமாம் என்றும் பெருமை, பெருமை ஆனால் சிறுமை அணியுமாம் தன்னை உயர்ந்து. இந்த அற்பனுக்கு புகழ் சொன்னார் என்னால் அர்த்த அர்த்தராத்திரியில கூட பிடிப்பான் என்பது போல பெரியவன் பணிவாகத்தான் இருப்பான். பணியுமாம் என்றும் பெருமை. அந்த பணிவும் தன்னடக்கமும் அவருடைய வாழ்வியலில் மிக முக்கியமானது. அவரை பற்றி இங்கே எல்லாரும் சொன்னாங்க. நான் அடிக்கடி அவரை பார்ப்பேன், சைக்கிளில் போவேன், ஒரு தலப்பாவோட போவேன். நான் பல தடவை சந்தித்திருக்கிறேன் அவருடைய நூலக வெளியீட்டு விழாவில் எல்லாம் போது. நன்மை தீமைகள் எல்லாவற்றையும் நான் கலந்து கொள்வது வழக்கம். அவருடைய பணிவும் பண்பும் இத்தனைக்கும் அவர் ஒரு பேசாமல் அமைதியாக இருக்கிறார் என்பதனால் ஆழமில்லாதவர் அல்ல, மிகவும் ஆழமானவர். அவருடைய எனக்கு பிடிச்ச ஒரு மிக முக்கியமான விஷயம், அவர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே மிகப்பெரிய ஜாம்பவான்களும் படித்தார், அது பரவாயில்லை. ஆனால் அவர் அவர்தான், அவர்கள் அவர்கள்தான் என்கிற வகையிலே இந்த பாரதிதாசனிலே அவருக்கு நல்ல ஈடுபாடு, எனக்கும் நல்ல ஈடுபாடு. இளமையிலே பாரதிதாசன் உடைய இந்த பாண்டியன் பரிசு என்ற நூலை நான் நினைக்கிறேன், நான் ஒரு எட்டாம் வகுப்பு படிக்க ஏழு எட்டு தடவை படிச்சிருப்பேன். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் இப்போ ஞாபகம் இருக்கிற மாதிரி இருக்கு எனக்கு பாண்டியன் பரிசு என்ற ஒரு காவியம். இந்த பாரதிதாசன் அவருக்கு மிகுந்த ஈடுபாடு. ஆனால் பாரதிதாசன் கருத்து நிலை வேறு, பார்வதிநாசத்தின் கருத்து நிலை வேறு. ஏற்கனவே நான் சொன்னது போன்ற நட்பும் தயவும் அந்த எங்களுடைய பாரம்பரியத்தில் பாரதிதாசன் பாடினவன் ஸ்ரீரங்கநாதனையும் தில்லை நடராஜனையும் பீரங்கி வைத்து பிளந்திடுதல் இந்நாளோ அந்நாளே தமிழகத்தில் விடிவெள்ளி பூக்குண்டு ஸ்ரீரங்கநாதனையும் தில்லை நடராஜனையும் பீரங்கி வச்சு பிளக்கணும் என்று பாடினவர். அதே பாரதிதாசனை நேசித்து அதே பாரதிதாசன் கவிதையால் ஈர்க்கப்பட்டாலும் இந்த பாரதிதாசன் கொள்கை வேறு. புலவர் பார்வதிநாதன் நாங்களும் அப்படித்தான். கிட்டத்தட்ட நாங்கள் பெரிய மார்க்சியவாதிகளோடு, மிகப்பெரிய நாஸ்திகர்களோடு. எங்களுடைய ஊரிலே ஒருவர் இருந்தவர், அவர் பேர் கந்தர் முருகேசனர். கந்தர் முருகேசன் என்றால் கால் நடக்க மாட்டார், மிகச்சிறந்த ஒரு அறிஞர், நூறு வீத நாஸ்திகர். அப்போ அவரிடம் இடைக்கிட நாங்கள் போகிறது வழக்கம். நான் சின்ன பையன், பெரியாக்களோட கூட்டிக் கொண்டு போகிறது. ஒரு நாள் ஒருவர் கேட்டார், ஐயா நீங்கள் கொஞ்சம் பேர் தானே இந்த கடவுள் இருக்குன்னு சொல் இல்லைன்னு சொல்றீர்கள், நம்ம நிறைய பேர் தானே கடவுள் இருக்குன்னு சொல்கிறேன், நீங்கள் ரெண்டு மூன்று பேர் கடவுள் இல்லைன்னு சொன்னால் அதை நாங்கள் எப்படி சொன்னார், தம்பி கூழாங்கற்கள் தாண்டா கூட ரத்தினக்கல் ஒன்று ரெண்டு தான்.
அந்த காலத்து வடிவம் கோலங்கள் எல்லா இடமும் இருக்கும், கற்பினை கல் ஒன்று ரெண்டு தான். அவர் அப்படியானவரோட பழக, அப்படியான ஒரு பேச கிடைச்ச வாய்ப்பு, ஒரு புலமை பாரம்பரியத்தின் தொடர்ச்சி. நாங்கள் அவர்களோடும் பழகி, ஆனால் நாங்கள் நாங்களா எங்களுடைய வழிபாடு, எங்களுடைய வாழ்வியல், எங்களுடைய பண்பு, இது எல்லாவற்றையும் நாங்கள் இணைத்து வாழுகின்ற ஒரு மிகச்சிறந்த.